சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பிரான்சில் மாயமான நூற்றுக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் குழப்பத்தில் நாடுகள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. russia வுடன் தீவிரமாக யுத்தம் மேற்கொண்டு வரும் உக்ரைன் தனது வீரர்களுக்கு போர் பயிற்சி வழங்குவதற்காக பிரான்சுக்கு அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் பிரான்ஸ் ராணுவத்தால் பயிற்சி பெற்ற நூற்றுக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் மாயமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பான குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, அனுமதியின்றி தப்பியோடியது மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் உள்ளிட்ட வழக்குகளில் குற்றவியல் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு போர் நடவடிக்கைக்காக தொடங்கப்பட்ட பல்வேறு படையணிகளில் 155வது மெக்கானிஸ் பிரிகேட் என்ற அணி ஆஃப் கீஃப் அணியும் ஒன்று. மொத்தம் 4500 ராணுவ வீரர்கள் இந்த படையணியில் இடம்பெற்றிருந்தனர். இவர்களில் சரிபாதி போர்களுக்கு பிரான்ஸ் ராணுவம் பயிற்சியும் ஆயுதங்களும் வழங்கியிருந்தது. இந்த நிலையில் 1700 வீரர்கள் படையணியிலிருந்து போருக்கு செல்லாமல் தப்பி சென்றதாகவும் 500 பேர் பிரான்சில் பயிற்சியின் போது தப்பி சென்றதாகவும் பிரபலமான பத்திரிகையாளர் ஒருவர் கடந்த டிசம்பர் மாதம் அம்பலப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து ராணுவ அதிகாரி ஒருவரின் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தப்பியோடியது குறித்து குற்றவியல் விசாரணை தொடங்கியுள்ளதாக உக்ரைனின் தேசிய புலனாய்வு பணியகம் கூறியது. இவ்வாறான நிலையில் உக்ரைன் அமைச்சர் மரியானா பெசுக்லா கடந்த மாதம் தெரிவிக்கையில், தொடர்புடைய படைப்பிரிவு திறம்பட அகற்றப்பட்டு மற்ற பிரிவுகளில் மறுபகிர்வு செய்யப்பட்டது என்று கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் பிரான்ஸ் ராணுவம் தலையிட்டும் குறித்த படையணியை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகின்றது. கடந்த ஓராண்டில் மட்டும் russia கிட்டத்தட்ட 4000 சதுர கிலோமீட்டர்கள் உக்ரைனுக்குள் முன்னேறியுள்ளது. ஆனால் 3 ஆண்டுகளாக நீடிக்கும் போரினால் ஆள் பற்றாக்குறை மற்றும் சோர்வுடன் உக்ரைன் ராணுவம் போராடி வருவதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஐநா ரோந்து பணியை மீறி இஸ்ரேலிய ராணுவம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வருகிறது என்று லெபனான் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி லெபனானின் ராணுவம் நாட்டின் தெற்கு பகுதியில் எதிரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட கிராமங்களில் இஸ்ரேலிய அத்துமீறல்கள் தொடர்கின்றன என்று கூறியுள்ளது. israel ராணுவத்திற்கும் லெபனான் கிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையில் தீவிரமான யுத்தம் நடைபெற்று வந்த நிலையில் அதன் விளைவுகள் எல்லை மீறி செல்வதனால் மத்தியஸ்தர்களின் தலைமையில் இருதரப்பிற்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் இருதரப்பும் ஒப்பந்தத்தை மீறி வருவதாகவே குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. அந்த வகையில் நேஷனல் நியூஸ் ஏஜென்சியின்படி இஸ்ரேலிய புல்டோசர்கள் நகோரா நகரின் பல சுற்றுப்புறங்களில் உள்ள வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கியது. லெபனானில் உள்ள ஐநாவின் இடைக்கால படையுடன் தெற்கில் உள்ள பியாடா மற்றும் நக்கோராவை இணைக்கும் சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும், கம்ரா மற்றும் நக்கோரா இடையே உள்ள கடற்கரை சாலையில் அங்கீகரிக்கப்படாத நடமாட்டத்தை தடுக்க தடுப்புகளை வைப்பதாகவும் லெபனான் ராணுவம் கூறியது. இந்த ரோந்து பணியில் மர்ஜஜோன் பகுதியில் வெடிக்காத வெடிகுண்டுகளை வெடிக்க செய்யப்போவதாகவும் ராணுவ தளபதி அறிவித்துள்ளார். ஐநா படைகள் நக்கோராவை கண்காணிக்கின்றன.
ஏமனிலிருந்து சீறி பாய்ந்து ஆளில்லா விமானம் தடுத்து நிறுத்திய israel என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட தாக்குதல் ஆளில்லா விமானம் இடைமறித்ததாக israel ராணுவம் தெரிவித்துள்ளது. அதன் சமீபத்திய போர் புதுப்பிப்பில் இஸ்ரேலிய ராணுவம் ஜேமனிலிருந்து ஏவப்பட்ட UAV இஸ்ரேலிய எல்லைக்குள் நுழைவதற்கு முன்பு இடைமறித்ததாக தெரிவித்துள்ளது. முன்னதாக ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மத்திய israel மீது இடைமறித்ததாகவும் இதனால் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியின் மீது துண்டுகள் விழுந்ததாகவும் israel ராணுவம் கூறியுள்ளது. israel முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியில் 45,500க்கும் மேற்பட்ட மக்களை கொன்றும் 14 மாதங்களுக்கு மேலாக காசாவில் போரை நடத்தி வரும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் படுகொலைக்கு பதிலடியாக தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக ஜேமனின் ஹவுதிகள் கூறுகின்றனர். அதன்படி அவர்கள் தங்களின் தாக்குதல் மூலம் தினம் தினம் israel ராணுவத்தினை நிலைகுலைய வைத்து வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓடுபாதையிலிருந்து விலகி சென்ற ரஷ்ய விமானம் தவிர்க்கப்பட்ட பெரும் அசம்பாவிதம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. russia வின் தலைநகர் மாஸ்கோவிலிருந்து புறப்பட்டு ஏர்பஸ் A321 விமானம் மத்திய russia நோரில்ஸ்கின் அலிகெல் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. அப்போது அந்த விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டது. இதனால் தரையிறங்கும் போது விமானம் ஓடுபாதையிலிருந்து சறுக்கி விலக்கிச் சென்றது. அந்த விமானத்தில் மொத்தம் 79 பயணிகள் இருந்தனர். விமானம் ஓடுபாதையிலிருந்து விலக்கி சென்றதை அறிந்து பயணிகள் அலறத் தொடங்கினர். இருப்பினும் விமானி சாதுரியமாக செயற்பட்டு விமானத்தை நிறுத்தினார். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக ரஷ்ய விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக thailand இலிருந்து பயணிகளை ஏற்றி சென்ற விமானம் தென்கொரியாவில் தரையிறங்கும் பொழுது ஏற்பட்ட பழுது காரணமாக வெடித்து சிதறி 179 பயணிகள் மரணமான சம்பவமானது உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த விமானத்தை அடுத்து ஒரே நாளில் முன்பதிவு செய்திருந்த சுமார் 68,000 பயணிகள் தங்களது பயணங்களை ரத்து செய்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்ய நடவடிக்கை நீதிமன்றம் விடுத்து அதிரடி உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதி ஜூன் சுக் ஜோலை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடுமையான ராணுவ சட்டத்தினை அமல்படுத்தியதை அடுத்து தென்கொரியாவின் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஜூன் சுக் ஜோல் நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஜூன் சுக் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் கிளர்ச்சியை தூண்டியதாகவும் விசாரணை அதிகாரிகள் முன் பிரசன்னமாகுமாறு அவருக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டது. இதற்கு பதிலளிக்க மறுத்ததை அடுத்து நீதிமன்றம் இந்த வார முற்பகுதியில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்தது. அதன்படி தென்கொரியாவின் அரசியல் குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதி ஜூன் சுக் யோலை கைது செய்வதற்காக தென்கொரிய போலீசார் அவரது இல்லத்திற்கு சென்றுள்ளனர். 20க்கும் மேற்பட்ட போலீசார் அவரது இல்லத்திற்குள் சென்றுள்ள நிலையில் வெளியில் பல போலீசார் காணப்படுவதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகின்றது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவினர் அவரை கைது செய்வதை தடுக்க முயல்கின்றனர். அதேவேளை ஜனாதிபதி கைது தொடர்பில் நீதிமன்றம் அனுமதி வழங்கிய பிடியாணை சட்டப்பூர்வமற்றது என்று தெரிவிக்கும் ஜனாதிபதியின் சட்டத்தரணிகள் அதனை சவாலிற்கு உட்படுத்தப் போவதாக குறிப்பிட்டுள்ளனர்.
சீனாவில் மீண்டும் உருவெடுக்கும் புதிய வைரஸ் தற்போது வரை 5 பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மீண்டும் சீனாவில் புதிய பல வைரஸ்கள் பரவி மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்கி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. 5 வருடங்களுக்கு முன் சீனாவினால் கொண்டுவரப்பட்ட கோவிட்-19 வைரஸின் தாக்கம் உலகையே புரட்டி போட்டுவிட்ட நிலையில் தற்போது மீண்டும் புதிய வைரஸ் உருவாகி பரவி வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, ஹியூமன் மெட்டாப் நியூமோ வைரஸ் எனப்படும் ஒரு வைரஸ் நிலை பரவலாக இருப்பதாகவும் இந்த HMPV என்ற வைரஸால் சுவாச நோய் அங்கு வேகமாக பரவி வருவதோடு இது கோவிட்-19 அறிகுறிகளைப் போலவே இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த வைரஸானது 14 வயதுக்கு உட்பட்டவர்களை அதிக அளவில் இந்த வைரஸ் தாக்குவதாக கூறப்படுகின்றது. இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை இதன் அறிகுறிகளாகும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது சீனாவில் உள்ள பல வைத்தியசாலைகளில் இன்ஃபுளுவென்சா ஏ, மைக்கோபிளாஸ்மா நியூமோனியா மற்றும் கோவிட்-19 நோயாளிகளால் நிரம்பியுள்ளன என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசரகால சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற போதிலும் இது தொடர்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அதன்படி குறித்த இந்த வைரஸ் பரவல் நிலை குறித்து சீன அதிகாரிகள் இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய எரிவாயு நிறுத்தம் உருவாகியுள்ள கணிக்க முடியாத சூழல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உக்ரைன் ஊடாக ரஷ்ய எரிவாயு விநியோகம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் ஐரோப்பிய நாடான மால்டோவாவின் டிரான்ஸ்னிஸ்டியா பிராந்தியத்தில் அமைந்துள்ள உணவு உற்பத்தியாளர்களை தவிர அனைத்து தொழில்துறை நிறுவனங்களையும் மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சுமார் 4,50,000 ரஷ்ய மொழி பேசும் மக்கள் வசிக்கும் இங்கு உக்ரைன் வழியாக மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவிற்கு ரஷ்ய எரிபொருள் விநியோகம் புதன்கிழமை நிறுத்தப்பட்டதிலிருந்தே இந்த கடுமையான பாதிப்பை சந்தித்து உள்ளது. உக்ரைன் russia போர் தீவிரமாக நடைபெற்று வருகின்ற நிலையில் உணவு தொழிற்சாலைகளுக்கு மட்டும் தற்போது அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிலை எதுவரை தொடரும் என்பது கணிக்க முடியாத சூழல் இருப்பதாகவே அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகின்றது. ஏறக்குறைய 3 வருடங்களாக யுத்தம் நீடித்து வந்த போதிலும் ரஷ்ய எரிவாயு விநியோகத்திற்கு உக்ரைன் அனுமதித்தது. இதனால் ஆண்டிற்கு $1 பில்லியன் இந்திய மதிப்பில் ரூபாய் 8,573 கோடி போக்குவரத்து கட்டணமாக உக்ரைன் வசூலித்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் புதனன்று காலாவதியான 5 ஆண்டு ஒப்பந்தத்தை புதுப்பிக்க உக்ரைன் மறுத்துவிட்ட நிலையில் ஸ்லோவாக்கியா மற்றும் ஆஸ்திரியா போன்ற ஐரோப்பிய எரிவாயு வாங்குபவர்கள் மாற்று வழிகளை ஏற்பாடு செய்வதன் மூலம் நெருக்கடியை எதிர்கொள்ள தயாராகிவிட்டதாக கூறப்படுகின்றது. தற்போதுள்ள சூழலில் சேமிப்பில் இருக்கும் எரிவாயு அடுத்த 10 நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று russia ஆதரவு டிரான்ஸ்டெனிஸ்டியா பிராந்தியத்தின் பிரதமர் வாடிம் கிரான்ஸ்னோசெல்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முன்னைய வரலாறுகளை நோக்கும் போது மால்டோவா நாடானது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. இதனால் russia வுடன் சுமூகமான உறவு இல்லாத நிலையில் முன்னாள் சோவியத் நாடான மால்டோவா குறைந்தபட்சம் 1/3 பங்காக எரிசக்தி நுகர்வுகளை குறைக்க முயற்சித்து வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்ய எரிவாயு விநியோகம் முடிவுக்கு வந்துள்ளதை அந்த நாட்டின் மிகப்பெரிய தோல்விகளில் ஒன்று என விமர்சித்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஐரோப்பாவிற்கு அதிக எரிவாயுவை வழங்குமாறு அமெரிக்காவை வலியுறுத்தியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.